இங்கிலாந்து நொட்டிங்ஹாம்ஷயர் வாழ் உதவும் கரங்கள் மகத்தான நிவாரணப் பணிகள் யாழ் மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றன. TubeTamil வணக்கம். அச்செழு கொலனியில் இப்பொழுது நாங்கள் நிற்கின்றோம். வடக்கிலும் கிழக்கிலும் பெய்த அடமழை காரணமாக ஏற்பட்ட பெரு வெள்ளப்பெருக்கில் சிக்கப்பட்டிருக்கும் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது Tamil கொடி. இப்பொழுது இங்கிலாந்தில் இருந்து நொட்டிங்ஹாம்ஷயரில் இருக்கின்ற உதவும் இல்லங்கள் இந்த உதவியை வழங்கி இருக்கின்றார்கள். வடபகுதி முழுவதும் இப்பொழுது இந்த உதவி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் இந்த இடத்தில் உங்களை சந்திக்கின்றோம். இங்கே மக்கள் நிற்கின்றார்கள். அம்மா, எப்படி இருக்கின்றது வெள்ளத்தின் நிலை? எப்படி?
தண்ணி வசதி இல்லை, டொய்லெட் வசதி இல்லை, சாப்பாடு வசதி இல்லை, நிறைய கஷ்டப்பட்டுட்டோம்.
மலசல கூடங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன செய்யறோன்னு தெரியாமல் இந்த சின்ன பிள்ளைகளோட பெரும்பாலும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறோம் நாங்கள்.
ஓ, அப்ப உங்களுக்கு என்ன உதவி என்ன வேணும்?
எங்களுக்கு நுழம்பு வேலைகள், பிள்ளைகளுக்கு பம்பஸ், குழந்தை பிள்ளைகளுக்கான பம்பஸ், நுழம்பு வேலை இல்லை, அப்படி ஏதாவது உதவி.
பம்பஸ் இல்லை, வேற?
எங்கள்ட மெயின் பிரச்சனை
எங்களுக்கு தண்ணி இங்கே இன்னும் யூஸ் பண்ணல, வெள்ளம் பற்றிட்டு ஆனால் தண்ணி யூஸ் பண்ணல.
ஆ ஆ கூடாதோ?
அது என்னென்னா அது கூடாது. மலசல கூடத்துக்குள்ளால இதுக்குள்ள டாய்லெட் பிட்டுகள் எல்லாம் வெளியேறுது தண்ணிகள்.
ஆ ஆ வெளியே. ஆமாம்.
மற்றது எங்களுக்கு அந்த மழைகள் ஒழுக்குவெல்லாம் வீடுகள் ஒழுக்குவெல்லாம் அந்த சைட்டால் இது கொட்டில் இங்கே பாருங்க, கொட்டில் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ
கொட்டில் வீட்டுக்காரர் ஆகலும் கவலைப்படுறோம். கல் வீட்டில் விட கொட்டில் வீடும் ஆக பாவம் சேதப்படுறோம் நாங்கள்.
ஆ வாழ முடியாது. ஆ
அது நில ஊறல், அதுக்கு மேலால் தண்ணி வருது, நிறைய பிரச்சனைகள்.
ஆ
மற்றது குழந்தை பிள்ளைகளை பம்பஸ் இல்லை, பொம்பளைகளுக்கு மத்தியாவசிய தேவைகள் இருக்குது, அதுகளும் இல்லை.
ஆ ஆமாம்.
மற்றது உலருணவுண்டு எங்களை பெரும்பாலும் ஒருத்தருமே வந்து எங்களுக்கு தெரியல. சாப்பாடை மாத்திரம் தெரியணும்.
சாப்பாடு உதவி தான்.
இனி மழை விட்டுட்டு இனி வேலை வராது, தோட்ட வேலை இல்லை இங்கே. இனி பயிரெல்லாம் அழிஞ்சு போச்சு.
ஆ
விவசாயிகள்ட்ட விவசாயிகள் வேலை செய்ய தோட்டம் செய்தால் தான் எங்களுக்கு சோறு. அதால் எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை, உழைக்க இயலாது இப்போதைக்கு. இனி எங்களுக்கு அப்படி ஒரு 2-3 மாதம் செல்லும் ஓகே ஆகி நாங்கள் வேலைக்கு போய் உழைச்சி சாப்பிடக்கூடியமே. அது மட்டும் உங்களால் இயன்ற உதவி யாருன்னாலும் எங்களுக்கு வந்து உதவி செய்து தாங்க. சிறு பிள்ளைகளோட இருந்து கஷ்டப்படுறோம்.
புலம்பெயர் Tamil மக்கள் அறிய வேண்டிய முக்கியமான விடயம், மலசல கூட வசதி இல்லை. வெள்ளம் புகுந்து கழிவு நீர் வீடு முழுவதும் ஓடுகின்றது. குழந்தைகளுடன் வாழ முடியவில்லை. குழந்தைகளுக்கு பெம்பஸ் இல்லை, பெண்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் இல்லை, உணவு இல்லை, உலர் உணர்வு இல்லை, வேலைக்கு போக முடியவில்லை. 3 மாத காலம் செல்லும். இப்படியான ஒரு அவலமான நிலையில் நமது மக்கள் இருக்கின்றார்கள். புலம்பெயர் மக்கள் தொடர்ந்து 3 மாத காலம் இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரம் இந்த இடத்திலிருந்து உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்கின்றோம். இங்கிலாந்தில் இருக்கும் நொட்டிங்ஹாம் சேரனுடைய உதவும் கரங்கள் இந்த உதவியை வழங்கி இருக்கின்றார்கள். மேலும் உதவிகள் வந்து சேர வேண்டும். பல இடங்களில் இறங்க முடியாத அளவிற்கு வெள்ளத்தின் ஆபத்து இருக்கின்றது. மேசன் வேலை செய்வதாக சொல்றீங்க. இப்ப உங்களோட குடும்பத்தை எப்படி இந்த வாழ்க்கையை கொண்டு போக போறீங்க, அதை சொல்லுங்க. அதுதான் அடுத்த பிரச்சனை எங்களுக்கு.
அன்றாடம் முளைச்சி அன்றாடம் ஜீவிக்கிறார்கள். மேசமெல்லாம் செய்கிறோம். அந்த இதால் இப்போ கடன் லோனுகளும் எடுத்து நாங்கள் அந்த லோன்காரர் முந்தைய வந்து கட்ட சொல்லி வச்சு நிற்க சொல்லி சொன்னவே. இப்போ நாங்கள் பிரச்சனையில் சொன்னாங்க, இப்போதைக்கு லோன் கட்டுறது வசதி இல்லை, வேலைக்கு மிஞ்சும்.
அது என்ன லோன்? அது
அது வந்து சுயதொழிலுக்குன்றது அந்த லோன் தான். அதில் எடுத்து தான் இந்த ஆடு மாடுகள் கோழிகள் வேண்டி வளர்க்கணும். இப்போ அதுகளில் வர வருமானங்களை வச்சு தான் கட்டுறது. இப்போ வேலைக்கு போனாலும் அந்த முற்பணத்தை வச்சு தான் கட்டணும். அந்த இதால் வேலை வாய்ப்புகள் குறைஞ்சதால் மழையிலால் வேலையில் ஒழுங்கு இல்லாதால் கொஞ்சம் முழுவட்டு சாப்பாடு பிரச்சனைகள், படிப்பு செலவுகள்ன்ற வாழ்க்கை போய் கொண்டு இருக்குது. கடன் பிரச்சனைகளும் இருக்குது.
கடன் எடுத்து பொருட்களை வாங்கி சிறு தொழில் ஆடு மாடு கோழி என்று வாங்கினவர்கள் இப்பொழுது அந்த கடனை கட்டுங்கள் என்று இந்த வெள்ளத்தில் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது கடனை வசூலிக்க வருகின்றார்கள். என்ன செய்வது, வாழ முடியவில்லை, கடனை கட்ட முடியவில்லை அப்படி கூறுகின்றார் மேசன் வேலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த இளைஞர். இது இன்றைய யாழ்ப்பாணத்தில் உள்ள கிராமங்களில் உலகம் கவனிக்காத இடங்களில் இருக்கின்ற பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. புலம்பெயர் Tamil மக்கள் சிறப்பாக இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பது அவசியமாகும். அச்செழு கொலனியில் இப்பொழுது நிற்கின்றோம். இது போன்ற வீடுகளால் தான் இந்த கொலனி காணப்படுகின்றது. இன்றைய சர்வதேச வாழ்வியல் ஒழுங்கிலும் ஐக்கிய நாடுகள் சபையினால் வகுக்கப்பட்ட வரையறையிலும் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய விதிமுறைகளுக்கும் அமைவாக இத்தகைய வீடுகளை வைத்திருக்க முடியுமா என்பது ஒரு கேள்வி. இது போன்ற வீடுகளை மாற்றி அமைத்து குடிசைகளில் இருந்து மக்களை விடுவிக்கின்ற முயற்சி உலகம் முழுவதிலும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இடத்திலே மைக்ரோசாப்ட் நிறுவனம், எலன் மஸ்க், டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்கள் இதை சிந்திக்க வேண்டும். உங்களுடைய ஆட்சி அதிகாரம், முதலீடு இவைகளெல்லாம் இங்கு வந்து சேர வேண்டும் என்று பில் கேட்ஸ் அவர்களை கூட இந்த இடத்திலிருந்து டென்மார்க்கின் சார்பில் கேட்கின்றேன். டென்மார்க்கினுடைய அரச குடும்பம் இந்த இடத்தில் தங்களுடைய கவனத்தை எடுத்து தங்களுடைய நிதியை இங்கு ஒதுக்க வேண்டும். ஆப்பிரிக்காவிற்கு வழங்குகின்ற பணத்தை டென்மார்க் அரசு இந்த மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்று டென்மார்க்கில் இருந்து வந்து இந்த இடத்தில் நின்று கோரிக்கை ஒன்றை முன்வைக்கின்றோம். கழிவறை வசதிகள் கூட இல்லாமல் தான் இருப்பதாக இந்த கிராம மக்கள் கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய தலைவர் டெட்ராய்ட் கெப்ரியேசூஸ் அடானம் அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக உலகளாவிய ரீதியில் முயற்சிகளை எடுத்து வருகின்றார். இந்த விவகாரத்தில் அவர்களுடைய பார்வையை செலுத்த வேண்டும் என்று உலக சுகாதார ஸ்தாபனத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். சுகாதார வாழ்க்கைக்கும் கொரோனா பரவுவதை தடுப்பதற்கும் அவசியம் என்று நாங்கள் உணர்கின்றோம். இங்கிருக்கும் மக்களும் உணர்கின்றார்கள். உலக சுகாதார ஸ்தாபனம் கண்டிப்பாக இந்த பகுதிகளை வந்து பார்வையிட வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்தி. இது tube Tamil தமிழ் கொடியினுடைய உலக சேவைகளுக்காகவும் உதவும் திட்டங்களுக்காகவும் இங்கிலாந்தில் இருந்து நொட்டிங்ஹாம்ஷயர் உதவும் கரங்கள் வழங்கிய அந்த உதவிகளுக்கான காணொளிக்காக உங்களை சந்திக்கின்றோம். இது Tamil கொடிக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே. இங்கிலாந்து நொட்டிங்ஹாம்ஷயர் வாழ் உதவும் கரங்கள் மகத்தான நிவாரண பணிகள் யாழ் மாவட்டத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து பல இடங்களுக்கும் நாளை மறுதினம் என்று இதைத் தொடர்ந்து யாழ் மாவட்டத்தின் பல பாகங்களுக்கும் முல்லைத்தீவு, வன்னி உட்பட பல பாகங்களுக்கு இந்த சேவை விரிவடைந்து செல்லுகின்றது. இங்கிலாந்து நொட்டிங்ஹாம்ஷயர் வாழ் உதவும் கரங்களின் மகத்தான நிவாரணப் பணிக்கு உதவி செய்த அத்தனை மக்களையும் அன்போடு பாராட்டுகின்றோம்.